பவுலினாவும் அவளுடைய 5 வயது மகள் மார்டினாவும் ஒரு கனவு பயணத்திற்கு தயாராகி வருகின்றனர். எங்கே என்று கேட்கிறீர்களா? டிஸ்னிலேண்டுக்கு. இது மார்டினாவின் முதல் பயணம். அவளுடைய கண்கள் உற்சாகத்தால் பிரகாசிக்கின்றன. அம்மா, நான் சிண்ட்ரெல்லாவையும் மிக்கி மவுஸையும் பார்க்கப் போகிறேன் என்று மார்டினா குதித்து சொல்கிறாள். பவுலினா சிரித்துக்கொண்டே, ஆமாம் கண்ணு, நாம் நிறைய புகைப்படங்கள் எடுக்க வேண்டும், எல்லா சவாரிகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகிறாள். விமான நிலையத்திலெல்லாம் மகிழ்ச்சியாக தொடங்குகிறது. மார்டினா வண்ணமயமான உடையில் அம்மாவின் கையை பிடித்து குதித்து விளையாடுகிறாள். அவர்கள் ஒரு கிஃப்ட் ஷாப்பிலிருந்து டிஸ்னி கதாபாத்திரங்களின் ஸ்டிக்கர்களை வாங்கி பைகளை அலங்கரிக்கின்றனர். அங்கே ஒரு இசைக்குழு இசைக்க மார்டினா ஆட ஆரம்பிக்கிறாள். பயணிகள் எல்லோரும் அவளை பார்த்து சிரிக்க பவுலீனா அதை தன் போனில் பதிவு செய்து உறவினர்களுக்கு அனுப்புகிறாள். பாருங்கள், என் மகள் ஒரு நட்சத்திரம் என்று மனதிற்குள் நினைக்கிறாள். செக் இன் கவுண்டரில் மார்டினா அம்மாவுக்கு பைகளை வைக்க உதவுகிறாள். ஊழியர் அவளுக்கு ஒரு ஹாப்பி ஜெர்னி ஸ்டிக்கர் கொடுக்கிறார். அம்மா, இதை என் பாஸ்போர்ட்டில் ஒட்டலாமா என்று மார்டினா கேட்கிறாள். பவுலினா அவளை கட்டிப்பிடித்து, இப்போது உன் பாஸ்போர்ட் இன்னும் அழகாகிவிட்டது என்று சொல்கிறாள். போர்டிங் கேட்டில் பவுலினா விமானத்தை காட்டி, பார் கண்ணு, இதுதான் நம்மை வானத்தில் கொண்டு செல்லப் போகிறது என்று சொல்கிறாள். மார்டினாவின் சிறிய மனதில் கேள்விகள் நிறைய. நாம் பறவைகளைப் போல பறப்போமா? நட்சத்திரங்களை தொடலாமா? பவுலினா சிரித்து, நட்சத்திரங்கள் தொலைவில் உள்ளன, ஆனால் இரவு நேரத்தில் அவை பிரகாசிப்பதை பார்க்கலாம் என்று பதிலளிக்கிறாள். விமானம் புறப்படும்போது மார்டினாவின் வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பது போல் உணர்கிறது. அம்மா, நான் பறக்கிறேன், இது மந்திரம் மாதிரி இருக்கு என்று அவள் கத்துகிறாள். பவுலினா அவளுடைய கையை இறுக்கப் பிடிக்கிறாள். கேப்டன் விமான விவரங்களை சொல்ல மார்டினா எல்லாவற்றையும் கவனமாக கேட்கிறாள். விமானம் எப்படி பறக்கிறது அம்மா என்று கேட்கிறாள். இறக்கைகளும் இன்ஜின்களும் காரணமாக கண்ணு, அவை விமானத்தை வானத்தில் உயர்த்துகின்றன என்று பவுலினா விளக்குகிறாள். விமானம் உயர்ந்த பிறகு எல்லாம் அமைதியாகிறது. விமான பணிப்பெண் ஜூஸும் பிஸ்கட்டும் கொண்டு வருகிறார். மார்டினா ஆரஞ்சு ஜூஸை தேர்ந்தெடுக்கிறாள். பவுலினா தன் மகளை பார்த்து பெருமையுடன் சிரிக்கிறாள். நாம் டிஸ்னியில் நிறைய நினைவுகளை உருவாக்க வேண்டும் இல்லையா என்று மனதிற்குள் நினைக்கிறாள். இந்த பயணம் பவுலீனாவுக்கும் மார்டினாவுக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்டினாவின் பெற்றோரின் விவாகரத்துக்குப் பிறகு அவர்களுக்கு கடினமான காலம் இருந்தது. பவுலினா பெருமுயற்சியுடன் பணத்தை சேமித்து இந்த பயணத்தை சாத்தியமாக்கினார். கண்ணு, கடந்த நாட்கள் நமக்கு கஷ்டமாக இருந்தன, ஆனால் இந்த பயணம் நம்மை மகிழ்ச்சியாக்கும் என்று மார்டினாவிடம் சொல்கிறாள். நான் அப்பாவை மிஸ் செய்கிறேன், ஆனால் டிஸ்னிக்கு போவதில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று மார்டினா பதிலளிக்கிறாள். இப்போது ஒரு திருப்பம் வருகிறது இல்லையா? பயணத்தின் பாதியில் ஒரு புயல் உருவாகிறது. விமானம் குலுங்க ஆரம்பிக்கிறது.
கோபுரத்துடனான தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. மார்டினா பயந்து, அம்மா, எனக்கு பயமாக இருக்கு என்று சொல்கிறாள். பவுலினா அவளை ஆறுதல் படுத்தி, பயப்படாதே கண்ணு, இது சாதாரணம்தான் என்று கூறுகிறாள். ஆனால் திடீரென ஒரு மின்னல் விமானத்தில் தாக்குகிறது. விளக்குகள் அனைத்தும் அணைகின்றன. ஆக்சிஜன் முகமூடிகள் கீழே விழுகின்றன. விமானம் பலமாக குலுங்குகிறது. பயணிகள் பயத்துடன் கத்துகின்றனர். நாம் இறந்து போகப் போகிறோம் என்று சிலர் கூறுகின்றனர். பவுலினா மார்டினாவுக்கு முகமூடி அணிவிக்க உதவுகிறாள். ஆழமாக மூச்சுவிடு கண்ணு, எல்லாம் சரியாகும் என்று சொல்கிறாள். ஆனால் அவளுடைய இதயமும் பதைபதைக்கிறது. காக்பிட்டில் பைலட் மற்றும் இணை பைலட் பதற்றத்தில் உள்ளனர். மின்னல் விமானத்தின் மின் அமைப்பை சேதப்படுத்தியுள்ளது. இடது இன்ஜின் ஆற்றல் இழக்கிறது என்று இணை பைலட் கத்துகிறார். அலாரங்கள் ஒலிக்க புகையின் மணம் பரவுகிறது. பணிப்பெண் சாரா, தலையை முழங்கால்களுக்கு இடையில் வைத்து அவசர தரையிறக்கத்திற்கு தயாராகுங்கள் என்று கூறுகிறார். இந்த நேரத்தில் பவுலினா மார்டினாவை இறுக்க கட்டிப்பிடித்து, என் கண்களை பார் கண்ணு, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்று நினைவில் வை. நீ ஒரு தைரியசாலி என்று சொல்கிறாள். மார்டினா கண்ணீர் வந்தாலும் நான் தைரியமாக இருப்பேன் அம்மா என்று பதிலளிக்கிறாள். திடீரென இணை பைலட்டுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. மின் வயரிங்கில் பிரச்சனை உள்ளது. அதை சரி செய்தால் விமானத்தை காப்பாற்றலாம். ஆனால் அந்த இடம் மிகவும் சிறியது, ஒரு குழந்தை மட்டுமே அங்கு செல்ல முடியும். பணிப்பெண் சாரா பயணிகளிடம், நம்மிடையே சிறிய குழந்தைகள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறார். பவுலினா தயங்கி கையை உயர்த்துகிறாள். என் மகள் மார்டினா, அவளால் முடியலாம். சாரா விளக்குகிறார், ஒரு சிறிய திறப்பு வழியாக மார்டினா வயர்களை சரி செய்ய வேண்டும். இது ஆபத்தானது, ஆனால் இதுதான் நம்முடைய ஒரே நம்பிக்கை. மார்டினா பயத்துடன் அம்மாவை பார்க்கிறாள். என்னால் இதை செய்ய முடியுமா அம்மா? பவுலினா அவளை கட்டிப்பிடித்து, நீ என் தைரியசாலி கண்ணு, நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்கிறாள். அவர்கள் மார்டினாவுக்கு பாதுகாப்பு பெல்ட்டும் ரேடியோவும் அணிவிக்கின்றனர். நாங்கள் உன்னை வழிநடத்துவோம், சிவப்பு மற்றும் பச்சை வயர்களை சரி செய்தால் போதும் என்று இணை பைலட் கூறுகிறார். மார்டினா அம்மாவை மீண்டும் கட்டிப்பிடிக்கிறாள். நான் விரைவில் திரும்பி வருகிறேன் அம்மா. சிறிய திறப்பு வழியாக அவள் ஊர்ந்து செல்கிறாள். உள்ளே இருட்டு, ஒரு சிறிய டார்ச் வெளிச்சம் மட்டுமே. மார்டினாவின் சிறிய கைகள் நடுங்கினாலும் அவள் முன்னேறுகிறாள். மார்டினா, முதலில் சிவப்பு வயரை கண்டுபிடி என்று ரேடியோவில் குரல் வருகிறது. இங்கே இதோ இருக்கு என்று மார்டினா பதிலளிக்கிறாள். பவுலினா வெளியே காத்திருக்கிறாள். ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமாக தோன்றுகிறது. பயணிகள் அமைதியாக சிலர் பிரார்த்தனை செய்கிறார்கள், மற்றவர்கள் மார்டினாவுக்கு மனதில் வாழ்த்துகிறார்கள். பச்சை வயர் X3 என்று குறிக்கப்பட்டது என்று இணை பைலட் சொல்கிறார். மார்டினா நிறைய வயர்களுக்கு மத்தியில் தேடுகிறாள். இங்கே நிறைய பச்சை வயர்கள் இருக்கு என்று கத்துகிறாள்.
பொறுமையாக தேடு கண்ணு என்று குரல். இறுதியாக கண்டுபிடிச்சேன். சிவப்பு வயரை இணைச்சேன் என்று மார்டினா சொல்கிறாள். இப்போது நீல வயர் என்று இணை பைலட். மார்டினா முயற்சிக்கிறாள். மூச்சு வேகமாகிறது. நான் செய்தேன் என்று கத்துகிறாள். ஆனால் இன்னொரு கடைசி வயர் கருப்பு தடிமனான வயர். இதை பலமாக பொருத்த வேண்டும். மார்டினா தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி அதை சரி செய்கிறாள். திடீரென ஒரு இயந்திர ஒலி. காக்பிட்டில் விளக்குகள் மீண்டும் ஒளிர்கின்றன. அமைப்புகள் செயல்பட தொடங்குகின்றன. உன் காரணமாக விமானம் காப்பாற்றப்பட்டது மார்டினா என்று பைலட் சொல்கிறார். மார்டினா திறப்பு வழியாக திரும்பி வரும்போது அவளுடைய உடை கிழிந்து முகம் தூசி நிறைந்திருக்கிறது. ஆனால் கண்கள் பிரகாசிக்கின்றன. பயணிகள் கைதட்ட பவுலினா கண்ணீருடன் அவளை கட்டிப்பிடிக்கிறாள். என் ஹீரோ விமானம் பாதுகாப்பாக ஆர்லாண்டோவில் தரையிறங்குகிறது. ஊடகங்கள் மார்டினாவை காத்திருக்க, ஆனால் அவள் அம்மாவின் மடியில் மிக்கி மவுஸ் பொம்மையுடன் உறங்குகிறாள். உன் தைரியம் 147 பேரை காப்பாற்றியது என்று பவுலினா மனதிற்குள் சொல்கிறாள். விமான நிறுவனம் மார்டினாவுக்கும் பவுலினாவுக்கும் ஒரு வருடத்திற்கு இலவச டிக்கெட்டுகளை வழங்குகிறது. அவர்கள் டிஸ்னிலேண்டில் ஒரு கனவு விடுமுறையை கொண்டாடுகின்றனர், சிண்ட்ரல்லாவின் கோட்டையும் மின்னி மவுஸும் உட்பட. இந்த கதை நமக்கு பிடித்திருக்கிறது இல்லையா? மார்டினாவைப் போல சிறியவர்களாலும் பெரிய விஷயங்களை செய்ய முடியும் என்று இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது.